வசியத். எங்கட நடத்தைகளை பாருங்க. முஸ்லிம் பாடசாலைகள் யாரும் தவறாக நினைத்து விடக்கூடாது. இந்த பாடசாலைக்காக ஆசிரியர்களும் அதிபர்மாரும் இன்னொரு அண்ண அபிவிருத்தி குழுக்களும் செய்கிற முயற்சிகள் என்பது பாராட்டப்பட வேண்டியது, பெரும் தியாகம். அல்லாஹ் அவர்களுக்கு அருள் செய்யட்டும். ஆனால் இந்த பாடசாலைகளில் இஸ்லாமும் சுன்னாவும் குர்ஆனும் ஹதீதும் அவர்களின் கலந்துரையாடல்களில், முடிவுகளில், நிகழ்ச்சிகளில் கொஞ்சமாவது பேசப்படுகிறதா என்று பார்த்தால் கவலையாக இருக்கிறது சகோதரர்களே. ஒரு ஒரு தவறு ரகசியமாக நடத்தல் என்பது வேறு, ஒரு தவறு சட்டாங்கீகாரத்தோடு பகிரங்கமாக நடத்தல் என்பது வேறு, ஒரு தவறு எல் ஒரு தனிநபர் முடிவெடுத்தல் என்பது வேறு, ஒரு குழுவாக சேர்ந்து அது ஓகே அப்படி என்று முடிவெடுத்தல் என்பது வேறு. சகோதரர்களே, சில நிகழ்ச்சிகள் நடக்கும், பாட்டும் கூத்தும் டான்ஸும் எல்லோர் முன்னிலையிலும் இருக்கும். மாணவர்களுக்கு மத்தியில் கலை நிகழ்ச்சிகள் அவசியமானதுதான். இஸ்லாமிய மரபுகளை பேணி அது வரணும். மாணவர்கள் மத்தியில் ஜனரங்கமான நிகழ்வுகள் என்பது தேவையானதுதான். இஸ்லாமிய வரையறைக்குள் அது அமையப்பெற வேண்டும். இலங்கையிலே முஸ்லிம் பாடசாலைகள் என்று ஏன் உருவாக்கப்பட்டது? பௌத்த பாடசாலையில் எது மெட்ஸ் பாடமோ அதுதான் முஸ்லிம் பாடசாலையிலும், கிறிஸ்தவ பாடசாலையில் எது சயின்ஸ் பாடமோ அதே சிலபஸ் தான் முஸ்லிம் பாடசாலையிலும், ஹிஸ்டரி பாடம் அங்கே எதுவோ அதுதான் இங்கேயும். பாடத்திட்டங்கள் எல்லாமே ஒன்றாக இருக்கிறது. அப்படி இருக்கிற பொழுது முஸ்லிம் பாடசாலைகள் அப்படி என்று ஏன் தனித்து வர வேண்டும்? சகோதரர்களே, அதுக்கு பின்னாடி வலிகள் நிறைந்த வரலாறுகள் உண்டு. இலங்கையை ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த நேரத்தில் மிஷனரி பாடசாலைகள் கிறிஸ்தவ மயமாக்கல் நடக்குது. மாணவர்களை ஆங்கில கல்வி ஊடாக கிறிஸ்தவர்களாக மாற்றுகிறார்கள். இலங்கையில நீங்க பார்க்கலாம், பெரும் பெரும் பௌத்த தலைவர்கள் மதத்தால் கிறிஸ்தவர்களாக இருப்பார்கள். பெரும் பெரும் இந்து தலைவர்கள், தமிழ் தலைவர்கள் மதத்தால் கிறிஸ்தவர்களாக இருப்பார்கள். இந்த ஆங்கிலேயர்களின் கல்வி முறை, பாடசாலை திட்டங்கள், அதன் தாக்கங்கள். ஆனால் முஸ்லிம்களிடத்தில் அப்படி கிடையாது. அவன் மதத்தாலும் முஸ்லீம் தான், இனத்தாலும் முஸ்லீமாகவே அடையாளப்படுத்தப்படுவார். ஏனென்றால் அந்த நேரத்தில் இருந்த இஸ்லாமிய அறிஞர்கள் முஸ்லிம்கள் ஒரு முடிவெடுத்தாங்க, பாடசாலைக்கு போறதே ஹராம். ஏனென்றால் இஸ்லாமா கல்வியா? பாடசாலைக்கு போனா இஸ்லாம் இழக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் எங்களுடைய மூதாதையர்கள் ஒரு முடிவெடுத்தார்கள், கல்வியை விட பா இஸ்லாம் தீன் தான் முக்கியம் என்று, அது ஹராம் என்று முடிவெடுத்தார்கள். அந்த தருணத்தில் நியாயமான முடிவும் கூட.
அதற்கு பிறகுதான் அறிஞர் சித்திலெப்பை அல்லாஹு தஆலா அவர்களுக்கு அருள் செய்ய வேண்டும், ஒராபி பாஷா, வாப்பிச்சி மரைக்கார், இப்படியான முஸ்லிம் தலைமைகள் முன்னோடிகள் மிக பெரும் போராட்டங்களை சந்தித்தார்கள். முஸ்லிம் பிள்ளைகளை பாடசாலைகளுக்குள் கொண்டு வர வேண்டும், அதே நேரம் இஸ்லாமும் பாதுகாக்கப்பட வேண்டும், அதற்கென்ன செய்யலாம் என்று யோசித்தார்கள். அதன் வெற்றிதான் பின்னாடி முஸ்லிம் பாடசாலைகள் உருவாகுவதற்கு அடிப்படை காரணியாக அமைகிறது. எங்களுக்கு கல்வி தேவை, இஸ்லாத்தை தொலைத்த கல்வி தேவையில்லை. இஸ்லாமிய வரையறைகளோடு, இஸ்லாமிய கலை கலாச்சாரங்களோடு, இஸ்லாமிய ஆடைகளோடு ஒரு பாடசாலை வேண்டும். அந்த போராட்டத்தின் வெற்றியை தான் இன்று நாங்கள் எல்லோரும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் முஸ்லிம் பாடசாலைகள் என்று. சகோதரர்களே, இந்த வரலாற்றை நாங்கள் வெறுமனே அப்படி தூக்கி வீசுறோம். எந்த நோக்கத்திற்காக தனித்து வந்தோமோ, சிலபஸுக்காக வரல, சிலபஸுக்காக வரல, தீனுக்காகத்தான் வந்த. அதே இடத்தில் அது குழி தோண்டி புதைக்கப்படுகிற ஒரு சூழல் என்பது யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. சில நேரங்களில் இவைகளை பேசுவது கூட ஒரு அப்டேட் இல்லாத ஆள் மாதிரி பார்க்கிறாங்க. ஒன்றுமே தெரியாதவர்கள் ஒரு வெகுளித்தனமாக பார்க்கிறார்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, ரசூலுல்லாவின் வசிய்யத், நீங்கள் குர்ஆனையும் சுன்னாவையும் கடைபிடிக்கின்ற வரைக்கும் வழி தவற மாட்டீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்த ஒரு செய்தியை மீண்டும் சொல்கிறோம். சகோதரர்களே, இலங்கையிலே, சுதந்திர இலங்கையில் இந்த தேசிய கொடியை வரையறை செய்யணும். எப்படி அதை செய்கிறது? அந்த நேரத்தில் ஒரு குழு உருவாக்கப்படுகிறது, தேசிய கொடி எப்படி வரணும் என்று சொல்லி. அதுல ஒரே ஒரு தமிழர் இருக்கிறார், நடேசன் என்கிற ஒருத்தர் இருக்கிறார். அந்த குழுவில் வாள் ஏந்திய சிங்கம் தான் இலங்கையின் இறைமை. வெளியில் சிறுபான்மை சமூகத்தை அடையாளப்படுத்துகிற செம்மஞ்சள் தமிழர்கள், பச்சை முஸ்லிம்களை அடையாளப்படுத்துவது வெளியில வந்திருக்குது. நடேசன் சொல்றாரு, வாள் ஏந்திய சிங்கம்தான் இலங்கையின் இறைமையை குறிக்கிறது. இந்த செம்மஞ்சளும் பச்சையும் வாளேந்திய சிங்கத்துக்குள் வர வேண்டும், பொட்டியோட்டு வெளியே போகக்கூடாது, நாங்களும் இந்த மக்களை சேர்ந்தவர்கள், இந்த நாடு எங்களுடைய சொந்த நாடு என்கிற கருத்தை அவர் சொல்றாரு. சொன்ன நேரத்தில் அந்த சபையில் அவர் கருத்து ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, நிராகரிக்கப்படுகிறது. அவர் சொல்றாரு, வரலாற்றில் இந்த செய்தி பதிவாக இருக்க வேண்டும், நான் இந்த குழுவை விட்டு வெளிநடப்பு செய்கிறேன், நான் வெளிநடப்பு செய்ததை பதிவு செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறாரு. சகோதரர்களே, ஒரு பொறுப்பின் அமானிதம் என்பது இதுதான். நாங்கள் அறிஞர் சித்திலெப்பை, வாப்பிச்சி மரைக்கார், ஒராபி பாஷா போன்றவர்களை முன்னோடியாக கொண்ட சமூகம். எந்த சுற்று நிரூபங்களும் எங்களை பாடசாலைக்குள் டான்ஸ் அடிக்க திணிக்கவில்லை.
மியூசிக் போட சொல்லி திணிக்கவில்லை. எந்த திணிப்பும் கிடையாது. சுற்று நிருபங்களின் அழுத்தங்கள் எதுவும் கிடையாது. நாங்களாக அடுத்த மதத்தின் கலை கலாச்சாரங்களில் கவர்ச்சி ஏற்படுகிறது. நாங்க இஸ்லாத்தோடு அந்த வரையறையோடு யோசித்தால் எங்களை பார்த்து அவர்கள் நிகழ்ச்சி செய்வதற்கு தயாராகுவார்கள். எங்களுக்கென்று மரபு உண்டு, சில விளையாட்டுக்கள் உண்டு, சில போட்டிகள் உண்டு. எனவே கண்ணியமிகு சகோதரர்களே, மீண்டும் இதை தவறாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை. யாருடைய மனதையும் புண்படுத்தியிருந்தால் தயவு செய்து மன்னித்து விடுங்கள். இதே ஒரு அப்டேட் இல்லாதவங்க, உலமாக்கள் இது தொடர்பாக பேசுறதுல அர்த்தம் இல்லை என்கிற பொதுவான அபிப்பிராயங்கள் உண்டு. சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சியை வடிவமைக்கின்ற யாரும் இதிலே மசூராக்கள் செய்கிற பொழுது அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனை முடிவுக்கு பிறகுதான் அது நிகழ்ச்சியாக வெளியிலே வருகிறது. ஒரு கூட்டாக சேர்ந்து இஸ்லாத்தை தவிடுபொடியாக்கின்ற முடிவுகளுக்கு வர வேண்டாம். அல்லாஹு தஆலா உங்களுக்கு அருள் செய்வான். கண்ணியமிகு சகோதரர்களை, எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வசிய்யத்துக்கள் மீண்டும் எங்களுடைய சமூகத்தில் நினைவுபடுத்தப்பட வேண்டிய முக்கியமான அம்சங்கள். குறிப்பாக ரசூலுல்லாவின் இறுதி